செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் ஸ்ரீபெரும்புதூர் சந்திப்பில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராபர்ட் இணைப்பில் இருக்கிறார். ராபர்ட், விவரங்கள்.
கண்டிப்பா நந்தா, பொங்கல் பண்டிகையை கொண்டாட சென்னை, சென்னை புறநகர் மற்றும் அதிக தொழிற்சாலைகள் உள்ள பகுதிகளில் இருந்த மக்கள் வந்து இந்த சிங்கப்பெருமாள் கோயில் சந்திப்பில் தான் கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதன் காரணமாக தற்போது சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்ரீபெரும்புதூர் சாலையில் போக்குவரத்து நெரிசல் தற்போது அதிகமாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் அலுவலக பணி முடிந்தும் பள்ளி கல்லூரிகள் முடிந்தும் பொங்கல் பண்டிகை கொண்டாட அதிக அளவில் வாகனங்களில் செல்வதால் இதன் காரணமாக வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. சிங்கப்பெருமாள் கோயில் முதல் மறைமலை நகர் சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு தற்போது வாகனங்கள் ஊர்ந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இதே போல சிங்கப்பெருமாள் கோயில் வழியாக ஸ்ரீபெரும்புதூர் செல்ல வேண்டிய ரயில்வே கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அதன் காரணமாகவும் வாகனங்கள் அணிவகுத்திருப்பதால் மேலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு உள்ளது. எனவே பொங்கலை கொண்டாட பொதுமக்கள் வந்து நள்ளிரவில் வந்து பயணிப்பார்கள். ஆனால் தற்போது வந்து இருசக்கர வாகனங்களிலும் கார்களில் அதிக அளவில் பயணிப்பதால் தற்போது போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது.
நன்றி ராபர்ட், விரிவான விவரங்களுக்கு.